உலகத்திலேயே இந்தியா அஞ்சாவது பணக்கார நாடாக இருக்குது. ஆனால் இந்த வீடியோவில் இந்தியாவில் இருக்கிற பணக்கார மாநிலம் எது, அதில் நம்ம தமிழ்நாடு எந்த இடத்துல இருக்குது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். 2030-31ஆம் வருஷத்துக்குள்ளே இந்தியாவுடைய ஜிடிபி 2 மடங்காக அதிகரிக்கும் அப்படின்னும், அந்த டைமில் இந்தியா அப்பர் மிடில் இன்கம் நாடு அப்படின்ற அந்தஸ்தை பெறும் அப்படின்னும் எஸ்என்பி குளோபல் மார்க்கெட்டிங் அவங்களுடைய கருத்து கணிப்பை வெளியிட்டிருக்காங்க. பட் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த வீடியோவில் நம்ம முழுக்க முழுக்க இந்தியாவில் இருக்கக்கூடிய பணக்கார மாநிலம் எது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் 10வது இடத்துல வந்து மத்திய பிரதேஷ், 9வது இடத்துல ஆந்திர பிரதேஷ், 8வது இடத்துல தெலுங்கானா, 7வது இடத்துல ராஜஸ்தான், 6வது இடத்துல மேற்கு வங்கம், 5வது இடத்துல உத்தரப்பிரதேசம் இருக்குது. உத்தரப்பிரதேசத்துடைய ஜிடிபி பங்களிப்பு 8.30%. இவங்களுடைய ஜிஎஸ்டிபி 24.9 லட்சம் கோடி, தனிநபர் வருமானம் 0.96 லட்சம். அடுத்தது 4வது இடத்துல குஜராத். இவங்களுடைய ஜிடிபி பங்களிப்பு 8.10%. இவங்களுடைய ஜிஎஸ்டிபி 27.9 லட்சம் கோடி, தனிநபர் வருமானம் 3.13 லட்சம். அடுத்தபடியாக இந்த பட்டியலில் 3வது இடத்துல இருக்கிறது கர்நாடகா. இவங்களுடைய ஜிடிபி பங்களிப்பு 8.20%. இவங்களுடைய ஜிஎஸ்டிபி 28.9 லட்சம் கோடி. இந்த மாநிலத்துடைய தனிநபர் வருமானம் 3.31 லட்சம். இந்த பட்டியலில் 2வது இடத்துல இருக்கிறது நம்ம தமிழ்நாடு தான். நம்ம தமிழ்நாட்டுடைய ஜிடிபி பங்களிப்பு 8.90%, ஜிஎஸ்டிபி 31.55 லட்சம் கோடி, தனிநபர் வருமானம் 3.5 லட்சம். அடுத்தபடியாக அந்த பட்டியலில் ஃபஸ்ட் இடத்துல இருக்கிறது மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா மாநிலத்துடைய ஜிடிபி பங்களிப்பு 13.30%. இவங்களுடைய ஜிஎஸ்டிபி 42.67 லட்சம் கோடி, தனிநபர் வருமானம் 2.89 லட்சம்.